கந்த சஷ்டி விரதம் துவங்கும் முறைகள். முதல் நாளே வீடு மற்றும் பூஜை அறை சுத்தம் செய்து தயாராக வைக்க வேண்டும். விரதம் துவங்கும் நாளான அன்று காலை அருகிலுள்ள முருகன் கோவிலுக்கு சென்று நீங்கள் எதற்காக விரதம் இருக்க நினைக்கிறீர்கள் என்ற வேண்டுதலை முருகப்பெருமானிடம் சொல்லி வேண்டிக் கண்டு விரதத்தை ஆரம்பிக்கவும். கோவிலுக்கு செல்ல முடியவில்லை எனில் வீட்டில் ஒரு பேப்பரில் வேண்டுதலை எழுதி முருகன் பாதத்தில் வைத்தும் விரதத்தை ஆரம்பிக்கலாம். காலை எழுந்ததும் குளித்து முடித்து ஏழு மணிக்கு முன்னதாக முருகனுக்கு பூ போட்டு வழிபட வேண்டும். காலை மாலை இரண்டு வேளையும் இரண்டு நெய் தீபம் ஏற்றவும். நைவேத்தியமாக ஒரு டம்ளர் பால், பழம் அல்லது கற்கண்டு எளிமையாக முடிந்தவற்றை வைத்து வழிபடலாம். தீப தூபம் காட்டி பூஜை செய்த பிறகு ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லவும்.